ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கம் சார்பாக ஏழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று குருநாளை முன்னிட்டு வார வழிபாடாக விராலிமலை சங்கத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், மோர், கூட்டு, அப்பளம், பாயாசம் ஆகியவை சுமார் நூற்று ஐம்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பெரியசாமி ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று நான்கு ஏழு இரண்டு நான்கு எட்டு. நன்றி, வணக்கம்.
வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க. வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க. வாழ்வாங்கு வாழவே உன்னை வணங்குபவர் வையத்தில் கண்டேன். தாழ்விலா மாற்றங்கள் செய்யும் தவசி என்று உன்னை கண்டேன்.